கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில சமயம் நம்ம சும்மாவே இருப்போம், நேரத்தை போக்கிக்கிட்டே இருப்போம், என்ன செய்கிறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. சில நேரம் மற்றவங்கள வாய் பார்த்துட்டே இருப்போம், உருப்படியாக எதையும் செய்ய மாட்டோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். சங்கீதம் 90:12. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நாட்களை எண்ற அறிவு நமக்கு வேணுமா? அப்பனா நம்ம ஞானத்தில் பெருகுவோமா? நாட்களை எண்றது அப்படின்னா என்னன்னா, நம்ம நாட்கள் குறைவானது, ஆயுசு குறைவானது அப்படின்றத நம்ம உணர்ந்து நம்ம அதை அதிகப்படியாக பயன்படுத்தி கொள்றது தான். ஒரு முயல் குட்டி காட்டில் இருந்தது. இதுக்கு என்ன வேலைன்னா, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு மற்ற மிருகங்கள் என்ன பண்ணுதோ அதை பார்த்து பார்த்து செய்கை காட்டுறது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மிருகம் முன்னாடி போய் இது எதையாவது ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், அந்த மிருகம் பண்ணுற மாதிரி. சில நேரம் மிருகங்களுக்கு கோவம் வந்து அதை துரத்தி விட்டுரும், பறவைகளாக இருந்தால் அதை கொத்தி விட்டுரும். ஒரு நாள் ஒரு மரக்கிளையில் ஒரு காக்கா உட்காந்துட்டு இருந்தது. அப்போது இந்த முயல் குட்டி கீழே இருந்துக்கிட்டு அந்த காக்கா செய்கிற மாதிரியே செஞ்சு செஞ்சு அது விளையாடிட்டு இருந்தது. இப்போ பின்னாடியே ஒரு நரி மெதுவாக வந்தது. அப்போது அந்த காக்கா அங்கே பாரு அங்கே பாரு தலையை திருப்பு அப்படின்னு செய்கெல்லாம் காட்டுச்சு. ஆனால் இந்த முயல் அந்த காக்கா செய்கிற மாதிரியே செஞ்சு காட்டிகிட்டு இருந்ததே ஒழிய அது என்ன சொல்ல வருதுன்னு புரிஞ்சிக்கவே இல்லை. அந்த நரி வேகமாக குதிச்சு அந்த முயலை ஒரே வாயில் தூக்கிட்டு போயிடுச்சு. நேரத்தை வீணாக்கிட்டு மற்றவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்த கதையில் சந்திப்போம்.